குரோம்பேட்டையில் வீட்டின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சொகுசு கார் தீப்பற்றி எரிந்து சேதமானது. காரணம் குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை பல்லாவரம் ரேடியல் சாலை அருகே உள்ள குரோம்பேட்டை சூர்யா அவென்யூ பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஒன்பது வயதான சதீஷ். இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றார். இந்த நிலையில் சதீஷின் கார் பழுதாகியதால் சென்னையில் உள்ள கார் பழுது பார்க்கும் கடைக்கு கொண்டு சென்று பழுது பார்த்துவிட்டு மீண்டும் அவரது வீட்டின் வெளியே நிறுத்தியுள்ளார். இந்த நிலையில் வீட்டின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரிலிருந்து திடீரென புகை வந்து சிறிது நேரத்தில் தீப்பிடித்து மளமளவென எரியத் தொடங்கியது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் தீயை அணைக்க முயற்சித்தும் தீயை அணைக்க முடியாததால் தாம்பரம் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் காரில் பற்றிய தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் கார் முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. இதுகுறித்து சிட்லப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து காரில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற பல்வேறு கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.